திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவத்தில் பள்ளி நிர்வாகிகள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து பள்ளியை குடும்பத்தினர் சூறையாடியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வர்ற செய்தியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க குரு ஸ்கூல் சூறையாடி.
இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் காதர் மொய்தீன் வழங்கிட கேட்கலாம். காதர் மொய்தீன், வணக்கம். அங்கு கள நிலவரம் எப்படி இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள மணப்பாறைப்பட்டி சாலையில் தனியார் சிபிஎஸ்இ பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவி நேற்று பள்ளிக்கு சென்றிருந்த நிலையில் அந்த பள்ளியில் அறங்காவலராக செயல்படக்கூடிய வசந்தகுமார் என்பவர் அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார்.
மாலை வீடு திரும்பிய அந்த சிறுமி தனக்கு நடந்த சம்பவத்தை குடும்பத்தினரிடம் சொல்லவே அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் உறவினர்களுடன் பள்ளிக்கு சென்று பள்ளியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது அவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருந்தது தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் இந்த நிர்வாகத்திற்கு இரண்டு பள்ளிகள் உள்ளது, அதில் ஒரு பகுதி பள்ளியில் சென்று இது குறித்து கேட்டுவிட்டு பின்னர் மணப்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். புகாரின் மீது புகாரில் சம்பந்தப்பட்ட அந்த அறங்காவலர் மற்றும் அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். நடவடிக்கை காலதாமதமாகவே ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் ஒரு பள்ளிக்கு சென்று பள்ளியை அடித்து சூறையாடினர். அது மட்டுமின்றி விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இரவில் தொடங்கி நள்ளிரவு வரை மணப்பாறை, இது திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் மணப்பாறை அடுத்த நொச்சிமேடு என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் சம்பவம் பற்றி தகவல் அறிந்த திருச்சி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு செல்வ நாகரத்தினம் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தங்கள் புகாரின் மீது விரைந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அது மட்டுமின்றி நடவடிக்கை எடுப்பதோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்தால் மட்டுமே நாங்கள் இந்த இடத்தை விட்டு கலைந்து செல்வோம் என்று கூறியதை அடுத்து இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளான மாராட்சி, செழியன், சுதா மற்றும் இந்த சம்பந்தப்பட்ட வசந்தகுமார் ஆகிய நான்கு பேரும் நேற்று இரவே கை நள்ளிரவே கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதில் தலைமறைவாக உள்ள தலைமை ஆசிரியை தேடி வருகின்றனர். பள்ளியில் நாங்கள் மாணவ மாணவிகளை நம்பி அனுப்புகின்ற சூழ்நிலையில் இது போன்று ஒரு சிறுமி என்று பாராமல் பாலியல் சீண்டல் ஈடுபடுவது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தனர். இது சம்பந்தமாக மணப்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் இரண்டு பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் மணப்பாறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி காதர் மொய்தீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.